வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா முருங்கைக்கீரை. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது முருங்கைக்கீரை. இதை நல்லா ஒரு ஊறுகாய் செஞ்சு காட்ட போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானதுங்க முருங்கைக்கீரை. வந்து எங்கேயுமே சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. கிராமத்துலலாம் இலவசமாகவே கிடைக்கும். டவுனில் இருக்க நீங்களாக இருந்தால் தான் காசு கொடுத்து வாங்கணும். அப்படிப்பட்ட இந்த முருங்கைக்கீரையை வச்சு நல்ல ஒரு பொடி செஞ்சு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துலேயும் சாப்பிட்ற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். முடி, கண் பார்வை எல்லாத்துக்குமே இந்த கீரை ரொம்ப நல்லதுங்க. அதனால் இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. என்ன சமையல்னால் முருங்கைக்கீரையை வச்சு ஒரு ஊறுகாய் செஞ்சு காட்ட போகிறோம். ஏற்கனவே நம்ம முருங்கைக்கீரை பொடி போட்டிருக்கோம். இப்போ ஒரு சூப்பரான ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படின்னு சொல்கிறேன். இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம கைப்பிடியில் ஒரு நாலு பிடி ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்துட்டேன். பறிச்சுட்டு வந்து போர் ஓடி இருந்துச்சு. அப்படியே நனைச்சி உதறிட்டு நல்லா உணர்ந்துட்டு, தண்ணியே இல்லை, உணர்ந்துட்டு இப்போ இதை உருவி எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் இதுக்கு என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேங்க, சேர்த்துக்குங்க. இயற்கையால் கிடச்ச அந்த கடவுள், அதாவது கிராமத்தில் கிடைக்கிற ஒரு அபூர்வ கீரை வந்து இந்த முருங்கைக்கீரை. எல்லார் வீட்டுகளையும் இருக்கும். வீடு முருங்கைக்கீரை இல்லாத வீட்டில் போய் சும்மா கேட்டால் கூட சும்மா பறிச்சுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாதவங்க போய் இருக்கிறவங்க வீட்டில் பறிச்சுக்குவோம். நீங்கள் தான் டவுனில் காசு கொடுத்து வாங்கணும். இதை வாங்கி நம்ம சில பிள்ளைங்க கீரையெல்லாம் சாப்பிடாது. இப்படி ஊறுகாய் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா இட்லி, தோசை, சாதம் இதுக்கெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குங்க. எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச கீரை இது. இது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உருவிக்குவோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கரு வந்து முருங்கைக்கீரையை வந்து உருவியாச்சு. ஒரு நாலு பிடி நம்ம கைக்கு இருக்கிற மாதிரி உருவி வச்சுருக்கேன். காம்பெல்லாம் இல்லாமல் சுத்தமாக பழுப்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா உருவிருக்கு. இதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஊறுகானவே பூண்டு போடணும். பூண்டும் பெருங்காயம் இல்லாமல் இருந்தால் அந்த ஊறுகாய் நல்லாவே இருக்காது. பூண்டு ஒரு இருபது பல் உரித்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் இந்த மிளகாலாம் வறுக்கையில் பொரிச்சுக்கோங்க, பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு மிளகாய். இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி உருட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம கரைச்சிக்கிட்டு நரம்பெல்லாம் இல்லாமல் எடுத்திருக்கேன். கரைச்சிக்கிட்டு இந்த தண்ணியை ஊற்றி தான் அந்த முருங்கலையும் அடிக்க போகிறோம். ஊறுகாயும் கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும்.
அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் நல்லா போட்டுக்குங்க. அப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன் இதெல்லாம் அப்படி காமிக்கிறேன் பாக்கெட்டோடனா, நம்ம அடிக்கடி ஊறுகாய் செய்கிறதுனால நான் எல்லா பொடியுமே தனித்தனியாக வறுத்து அடித்து வச்சுருக்கேன். அதை தான் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி இதை காமிக்கிறேன். அப்புறம் சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு ரெண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லெண்ணெய் விட்டு வறுக்க போகிறோம். வறுத்துட்டு முருங்கைக்கீரை தனியாக வறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் மிக்சி சாரில் மாற்றி நல்லா அடிச்சுக்கிட்டு அப்புறம் ஊறுகாய் தாளிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஊறுகாய் செய்கிறதுக்காண்டி ஃபஸ்ட்டு சின்ன கடாய் வச்சு நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் தான் விடணும். இப்போ சீரகத்தையும் கடுகையும் இது ஜீரகமும் மிளகையும் போட்டு பொரிச்சுக்குவோம். எப்போதுமே பொறுக்கியில் சிம்மிலே வச்சு பொரிங்க. இது வறுபட்டு போச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்ப்போம். அப்படியே பூண்டையும் சேர்த்துக்குவோம். இதை நீங்கள் பொடியாக மிக்சியில் அடிக்கும்போது பூண்டை வந்து கடைசியாக போட்டு அடிங்க. ஏன்னா பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும் அடிக்கையில். அதனால் ஜீரகம், மிளகு, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அடிச்சுட்டு கொர கொரன்னு அடிச்சுட்டு அப்படியே கடைசியாக பூண்டை லேசாக ஒரு பொடி அப்படியே பிடிச்சிக்குவோம். பாக்கி எள்ளு பொடி, கடுகு பொடி, வெந்தய பொடி இதெல்லாம் நான் அடித்து வச்சுருக்கேன். அதை சேர்க்கையில் காட்டுறேன். நல்லா வறுத்துக்கணும். ஊறுகாய் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். முடிஞ்சட்டும் நல்லெண்ணெயிலே செய்யுங்க. ஏன்னா எண்ணெய் கூட போனாலும் உடம்புக்கு ஒன்றும் கெடுதி இல்லை நல்லெண்ணெய். அதனால தான் ஊறுகாயெல்லாம் நல்லெண்ணெயில் தாளிக்கிறது. எண்ணெய் சேர்க்கணும் இல்லையா நிறையா.
அப்போயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து கருவாட்டு குழம்பு வச்சா ஊற்றி சாப்பிடுவாங்க. பொடி எல்லாத்துக்குமே அந்த எண்ணெய் நல்ல எண்ணெய்ங்கிறதுனால தான் அதை சேர்க்குறத அப்போலேருந்து ஆதி காலத்துலேருந்து பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாம் வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இறக்கிடுவோம். கீரை வடக்கு வதக்கிறதுக்காண்டி பெரிய கடாயாக வச்சுட்டேன். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். பாருங்கள், என் கைப்பிடியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பொடி போட்டிருக்கேன். நாலு பொடி என் பொடியை கைப்பிடியை கையில் போட்டிருக்கேன். ஆப்பையில் வந்து கம்பில் திருப்பி கரண்டியோ அப்பையோ எது கிண்டையிலனா இப்படி திரட்டி கிண்டிக்கிறேங்க. இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். இந்த கீரை எவ்வளோ நிறையா இருந்துச்சு பாருங்கள், கொஞ்சமாயிரும். அந்த பச்சை வாடை கொஞ்சம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும் கீரையை. வீடியோ வந்து விட்டு விட்டு பார்க்காம தொடர்ந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நீங்களும் செஞ்சிடலாம். கீரையை வதக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப எரியக்கூடாது. சிம்மில் வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக வதங்கும். கரண்டியோட அப்படி பின்னாடி பக்கம் திருப்பிக்கிட்டு கிண்டுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் அந்த கீரை வேகும். சரிங்களா? நான் எப்படி கிண்டுறேன்னு அது மாதிரி கலச்சு கலச்சு கிண்டணும். இது நல்லா வதங்கட்டும். நல்லெண்ணெய் விட்டே நல்லா கீரையை வதக்கிக்கிங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை இருந்துச்சு, இப்போ கொஞ்சமாக வந்துட்டு பாருங்க. எண்ணெயே சேர்க்காம சாப்பிட்ற ஒரே கீரை வந்து இந்த முருங்கைக்கீரை தாங்க. நம்ம சட்டியில் வந்து தண்ணியை வச்சு அதிலே பட்டை மிளகாய் வெங்காயமெல்லாம் போட்டு கீரை அள்ளி வச்சு அப்படியே சுண்டிடலாம் அந்த தண்ணியிலேயே.
நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளோட கீரை நல்லா வதங்கிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற வச்சு அரைக்கலாம். பாருங்க, நல்லா சுத்தமாக புளி கரைச்சி தண்ணியை எடுத்த எடுத்துக்கிட்டேன். கீரையும் வதக்கி ஆறிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வறுத்தோம் இல்லையா, இந்த பொடிகளை முணுக்குவோம். மிளகாய், சீரகம், மிளகு இது உள்ள போய் நம்ம அடிச்சுக்கிட்டு வருவோம். அப்புறமாக்கி பூண்டை நம்ம சேர்த்துக்குவோம். ஏன்னா இதோடய பூண்டை சேர்த்திங்கன்னா பிசு பிசுன்னு அடிபடாது. அதனால் கடைசி அடிப்போம். பாருங்கள், ஓரளவுக்கு அடிபட்டு போச்சு நைஸாக. இப்போ இதில் பூண்டை சேர்த்துக்குவோம். அடிச்சிட்டு வரேன். நம்ம அடித்த பொடியை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்குவோம். பாருங்க, பூண்டோட பிசு பிசுன்னு ஆகிட்டு பாருங்க. பூண்டு போட்டோடனே இப்படி தான் ஆகும். ரொம்ப சுத்தமாக எடுக்க வேண்டாம், ஏன்னா கீரை போட்டு அடிக்க போகிறோம் இல்லையா. அதனால் இப்போ கீரையை கொஞ்சம் அள்ளி வச்சுட்டு இந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதை இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அடிச்சிடுவோம். பாருங்கள், முருங்கைக்கீரை விழுது எவ்வளோ சூப்பராக அடிபட்டு போயிட்டு பாருங்கள். இப்போ எடுத்து இதை ஒரு கடாய்க்கு மாற்றிக்குவோம். இப்போ வாசமாக அப்படி இருக்குங்க. இது கருவேப்பிலை மாதிரி அடிபடாமல் இருக்காது, டக்குன்னு அடிபட்டுரும். ஏன்னா சாஃப்டாக இருக்கும் கீரை, வதங்கினோட அடிபட்டுரும். அதனால் அடிபடுமா அப்படின்னு கவலைப்படாதீங்க. திரும்பவும் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஊற்றி அடிச்சிட்டு வரேன். இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கணும். கீரை ஊறுகாய் தாளிக்க மண்கடாய் வச்சு ஆயில் விடணும். நல்லெண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்குவோம். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு சிட்டிகை.
இப்போ கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அதை சேர்த்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வெந்தய பொடி, எள்ளு பொடி, கடுகு பொடி எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டேன். நம்ம முருங்கைக்கீரையோடைய உப்பு போட்டு தேவையான அளவு அடிச்சிட்டோம் ஊறுகாய்க்கு. நான் கொஞ்ச நாளாக இந்த மண் கடாயிலே பண்ணுறேன். நீங்கள் நிறையா பண்ணிங்கன்னா பெரிய கடாய் வச்சுக்கோங்க. மண் கடாய் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காண்டி அதில் பண்ணுறேன். இப்போ நம்ம அடித்து வச்சோம் இல்லையா பூண்டு, சீரகம், அந்த தூளையும் சேர்த்துக்கணும். அதையும் போட்டோடனே நல்லா எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி கிண்டிக்குவோம். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோம், எண்ணெயே இல்லை பாருங்கள். நல்லா கிண்டிட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த நம்ம எண்ணெய் ஊற்றுனது வந்து திரண்டு வரும், கக்கும் எண்ணெய். அப்போ வந்து நம்ம அமர்த்திக்குவோம். ஏற்கனவே வதக்குனது தான் முருங்கைக்கீரை. இப்பையும் நல்லா கிண்டிக்குவோம். பாருங்கள் நல்லா சிம்மில் வச்சு எல்லாமே அதில் போட்ட பொடியெல்லாம் எல்லாத்துலேயும் க சேரணும் விழுதில். அதனால் நல்லா அப்படி கிட கீரை கடையிற மாதிரி மெதுவாக அப்படி கிடஞ்சி கிடஞ்சி சேருங்க. மண் கடாயில் செய்கிறதுனால உங்கள்கிட்ட இதை வச்சுட்டேன். பெரிய கடாயாக இருந்தால் ஈஸியாக கிண்டலாம். ஒரு அற்புதமான ஒரு ஊறுகாங்க அது. செஞ்சு மட்டும் கஷ்டப்பட்டு வச்சிட்டிங்கன்னா அவ்வளவு உடம்புக்கு நல்லதுங்க. கிண்டிக்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு, கிண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் கிண்டிட்டு இறக்குவேன். நான் அதிகமாக எண்ணெய் விடலை, ஒரு நூறு எண்ணெய் தான் அதுக்கு பயன்படுத்தியிருப்போம், அவ்வளவு போதும். பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ இறக்கிட்டு தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக நம்ம முருங்கைக்கீரை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் அதிகமாக விடலை, நல்ல வாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கீரை சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க, அதனால் ஊறுகாயாகவும் பொடியாகவும் நம்ம வீடியோவில் போட்டதை பார்த்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதை ஒரு ஸ்பூன் அப்படியே எடுத்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா தட்டு சோறே காலியாயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ஊறுகாய் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ண டப்பாவில் எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா மாத கணக்கில் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. வெளியில் வச்சா ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வச்சுக்க முடியாது. செம்ம அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி முருங்கைக்கீரை பொடி செஞ்சு சாரி ஊறுகாய் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ஊறுகாய் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.